வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம் லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் அந்த முரிம் வேர்ல்டுலேருந்து வந்ததுக்கப்புறம் அவனோட ஃபேவரட்டான ஹண்டர் கூட சேர்ந்து இந்த ஒரு ரியல் வேர்ல்டுல ஒரு கொலாபரேட் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். அதுவும் அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஹண்டர், அவன் ஸ்பியர் கத்துக்கிட்டதே இந்த ஒரு ஹண்டரை பார்த்து தான் அப்படின்லாம் சொல்லுவான். ஸோ இந்த ஹண்டர் கூட சேர்ந்து அவன் போகணும்னு என்னமோ அவன் சந்தோஷமா தான் இருப்பான். ஆனா அந்த ஒரு எண்ணத்துல இந்த ஹண்டர் வந்திருக்க மாட்டாரு. இந்த ஹண்டரோட பேரு வான். இந்த வான் நம்ம ஜின்னு அவன் கூட சேரல அப்படின்றதுக்காகவே கோவப்பட்டு நம்ம ஜின்னை போட்டு தள்ளணுன்றதுக்காகவே இந்த ஒரு கொலாபரேட்டை ஏற்பாடு பண்ணியிருப்பான். இப்போ இவனுங்க வந்திருக்கிற இந்த ஒரு ஏராங் கேட் இருக்குல்ல, இது ஒரு வைவனோட டென். இங்க வந்து இங்கேயே ஒரு பிளான் போடுவான். ஆனா அவன் டீமை சேர்ந்த ஆளுங்களே அதாவது அந்த வான் டீமை சேர்ந்த ஆளுங்களே இறந்து போயிடுவாங்க. என்னடான்னு பார்த்தா இந்த ஒரு கேட்ல ஒரு நேம்டு மான்ஸ்டர் இருக்கு அப்படின்றது அவனுங்களுக்கு அப்பதான் தெரிய வரும். இது தெரிய வந்தோடனே அவன் அங்கிருந்து கிளம்பி போயிடுவான். நேரா என்ட்ரன்ஸ்க்கு போய் தப்பிச்சு போறதா சொல்லிடுவான். ஆனா நம்ம ஜின்னு அதே இடத்துல தான் இருப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸா பார்த்தோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஜின்னு ஏன் அங்கேயே இருப்பானா, இந்த ஒரு மான்ஸ்டர் தான் 3 வருஷத்துக்கு முன்னாடி அவனோட கில்டை அட்டாக் பண்ண அந்த ஒரு மான்ஸ்டர். இதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உன்னை திரும்பி பார்த்ததுல சந்தோஷம்னு சொல்லி நம்ம ஜின்னு இதுக்காகவே வெயிட் பண்ணுவான். இப்ப இதை நம்ம சண்டை போட போறோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் ஹண்டரியும் கேட்பாங்க. நம்ம ஹண்டரியும் கண்ணுலலாம் மரண பயம் தெரியும், அந்த அளவுக்கு பயந்துகிட்டு இருப்பாரு. உடனே அந்த பொண்ணு சொல்லும், நம்ம என்ன மூளையில குழம்பி போச்சா, நம்ம எல்லாருக்கும் ஏதாவது தப்பு நடந்துச்சு கண்டிப்பா நம்ம எல்லாரும் செத்துருவோம் அப்படின்னோடனே நம்ம ஜின் சொல்லுவான், ஆமா ஏதாவது தப்பாச்சுன்னா உங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு, அதனால நீங்க எல்லாரும் போங்க, இதை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். என்னது நீ தனியா சண்டை போட போறியா அப்படின்னு கேட்டா அதுக்கும் ஆச்சரியமா இருப்பாங்க. இப்ப நம்ம சோய் கேட்பாரு, அந்த ஸ்டார் கில்டு ஓடின மாதிரி நாங்க ஓடுற அளவுக்கு நாங்களாம் கோழைங்க கிடையாது, அதுவும் இல்லாம ஸ்டார் கில்டோட ஏற்கனவே பிரச்சனை வந்தது தான், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா தேக்கியும் நான் உன்கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும். இப்ப நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்கே இந்த ஒரு மான்ஸ்டர், இதுக்கும் 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வேரியேஷன் கேட் இன்சிடென்ட் நடந்துச்சே, அதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இது கேட்ட உடனே நம்ம ஜின்னு தலையாட்டுவான். அப்படின்னா இதுல இருந்து நீ பின்வாங்க மாட்ட அப்படித்தானே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கும் தலையாட்டுவான். சரி, ஆனா இந்த ஒரு விஷயத்த எமோஷன்ஸ் இல்லாம தான் முடிவு பண்ணணும், உனக்கு தெரியும் தானே அது ஒரு நேம்டு மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லி நம்ம சோய் கேட்கும்போது, அப்படியா, அது என்ன மான்ஸ்டரா வேணாலும் இருந்துட்டு போகுது, அது என் கையால சாக வேண்டிய ஒரு மான்ஸ்டர், அவ்வளோதான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் சொல்லுவான். இப்போ உடனே பட்லர் கிம்மை திரும்பி பார்த்து, பட்லர் கிம் நீங்க மிச்சவங்க எல்லாரையும் காப்பாத்துங்க, நான் உங்களை தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே அவரும் ஒரு பெரிய ஷீல்டை உருவாக்கிட்டு நீ கவலைப்படாதன்னு சொல்லிடுவாரு. இப்போ இந்த மான்ஸ்டர் வந்து இறங்கும், நம்ம ஜின்னும் அதை ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா நிற்பான்.
இப்போ அந்த மான்ஸ்டரை பார்த்த உடனே நம்ம ஜின் யோசிப்பான், இது ரொம்ப பெருசாக இருக்குது. 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தப்ப அதை விட ஒரு 2லேருந்து 3 மடங்காவது பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இது அதே மான்ஸ்டர் தான். நான் குத்துனேனே அந்த அந்த கண்ணு அப்படியே தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மான்ஸ்டர்ஸ்லாம் இப்படி வளராதுன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனாலும் இது வளர்ந்துருக்கா, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த மான்ஸ்டரை பார்த்து சொல்லுவான், நம்ம திரும்பி சந்திச்சிட்டோம்னு நினைக்கிறேன். நீ பார்க்க என்னமோ நல்லா தான் இருக்க, ஆனால் இத்தனை நாளாக எங்கே ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த? என்ன இருந்தாலும் உன்னோட கண்ணை உன்னால் சரி பண்ணவே முடியாது தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான்ஸ்டரை பார்த்து சொல்லுவான். உடனே அந்த மான்ஸ்டர் உரும ஆரம்பிக்கும். என்ன என்னையே பார்த்து உருமுறியா? அந்த வாயை மூடிட்டு நான் சொல்கிறத தெளிவாக கேளு. 3 வருஷம் 92 நாள் இந்த ஒரு மொமெண்ட்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நான் உன்னை பார்த்த உடனே உன்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு சில பேர்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் சொல்கிறேன், கவனமாக கேளு. Kim Hyun Soo, Song Dong Hyuk, Park Sango, Lee Hairim, Kim Han Woong, Park Gwang Hyun, Han Narae, Park Sungbin, அப்புறம் கிம் மியூங் யுங். இவங்க இல்லாமல் என்னோட லீடர் ஹாங் சியோன்சு, இவங்க எல்லாருமே உன்னோட கையில் இறந்து போயிட்டாங்க. இவங்களுக்குன்னு அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலிஸ் இருந்துச்சு, அவங்களுக்கு நிறைய கனவுகள்லாம் இருந்துச்சு. இது எல்லாமே உன்னோட கையினாலேயே அழிஞ்சு போச்சு. அன்னைக்கு உன்னோட கண்ணு போச்சுதான், ஆனால் அது மட்டும் பத்தாதுல்ல, அதனால தான் இன்னைக்கு மொத்தமாக திருப்பி கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன். இந்த தடவை நான் எங்கேயும் ஓட போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்வாட் கீயை வெளில கொண்டு வருவான். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஸ்வாட் கீ கிடையாது, ஆரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆராவை அவன் முத முறையாக யூஸ் பண்ணுறதுனால சிஸ்டம்லேருந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லும். எனர்ஜி மேனிஃபெஸ்டேஷனை நீங்கள் பண்ணிட்டீங்க, ஸ்பியர் எனர்ஜியை உருவாக்கிட்டீங்க. ஸோ இதுக்காக ஒரு ரிவார்டாக 100 பாய்சன் இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி ஒன்றை வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் கிடையாது, நிறைய லெவலப்பும் ஆவான் அவன் ஜின்னு. இப்போ அந்த மான்ஸ்டரை நோக்கி நின்றுட்டு இருப்பால, உடனே இந்த மான்ஸ்டர் டக்குன்னு ஒரு எனர்ஜி பிளாஸ்டை இவனை நோக்கி அனுப்பும். ஒரு பெரிய பிளாஸ்ட். நம்ம ஜின்னு உடனே பாடியோ ஒரு வார்ம் அப் பண்ண மாதிரி இருக்கு, இருந்தாலும் என்னது என்ன எலக்ட்ரிக் ஃபேனை ஆன் பண்ணுறியா, இரு இப்போவே அந்த எலக்ட்ரிக் ஃபேனுக்கு ஃபியூஸை பிடுங்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி நேராக அந்த மான்ஸ்டரோட கால்லே போய் ஸ்பியரை இறக்குவான். இந்த மான்ஸ்டர் உடனே அதில் பயப்பட ஆரம்பிச்சிரும். இவன் உடனே ஸ்பியரை விட்டது மட்டும் இல்லாமல் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிட்டு இருப்பான். என்னமோ வந்து உள்ள பாத்திரம் இருக்கிற மாதிரியும் நம்மால் சூப்பை கிண்டுற மாதிரியும் அப்படியே ரத்தத்தை பீச்சிக்கிட்டு இருப்பான். உடனே இந்த மான்ஸ்டரும் பறக்க ஆரம்பிச்சிரும். ஓஹோ பறக்குறியா, இப்போ பண்ணுறேன் பாருடி அப்படின்னு சொல்லிட்டு டேகரை எக்யூப் பண்ணுவான். ஒரு டேகர் கிடையாது, ஒரு டேகர் இல்லாமல் எக்கச்சக்க டேகரை எக்யூப் பண்ணி வரிசையாக எல்லா இடத்துலையும் குத்திக்கிட்டே போவான். இப்போ அந்த மான்ஸ்டர் உடம்பு ஃபுல்லாக ரத்தமாக வலிஞ்சுக்கிட்டு இருக்கும், அந்த அளவுக்கு குத்துவான். இப்போ மேலே ஜம்ப் பண்ணி இப்போ உன்னால் தப்பிச்சு போகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கேருந்து வந்து இந்த மான்ஸ்டரோட அந்த ரெக்கை இருக்குல்ல, அதை மொத்தமாக அந்த கையோட சேர்த்து வெட்டிடுவான். இந்த மான்ஸ்டரும் கீழே வந்து விழுந்துரும். என்ன வலிக்குதா? ஆனால் இது வார்ம் அப் கூட இல்லை, இதெல்லாம் நீ பண்ணதுக்கு சத்தியமாக ஈக்குவலே ஆகாது. நீ 3 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியே, அதுக்கு நான் இன்னும் நிறைய திருப்பி கொடுக்க வேண்டியது இருக்கு. இப்போதானே ஆரம்பிச்சிருக்கோம், நீ உடனே அப்படியே வீக்கான மாதிரி அப்படியே விழுந்துராத, ஒழுங்கு மரியாதையா எந்திரிச்சு நில்லு அப்படின்னு சொல்லுவான். உடனே இந்த மான்ஸ்டர் அந்த ஒத்த கண்ணை வச்சுட்டு முறைக்கும். என்ன ஒத்த கண்ணை வச்சுட்டு முறைக்கிறியா? அந்த ஒரு கண்ணை நோண்டிடுவேன், ஒழுங்கு மரியாதையா எந்திரிச்சு நில்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த மான்ஸ்டர் பேச ஆரம்பிக்கும். ஹியூமன், உனக்கு என்னைய கொல்லணுமா அப்படின்னு. என்னது மான்ஸ்டர் பேசுதா அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்கும்போது, நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், நீ இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீல் பண்ண ஆரம்பிக்கும். ஒத்த கண்ணு காரஸ் ஒரு மனுஷன்கிட்ட தன்னோட ஒரு கண்ணை பறி கொடுத்ததுனாலேயே இந்த ஒரு மான்ஸ்டர் ரொம்ப ரொம்ப கோபம் அடைஞ்சு இதுக்கப்புறம் தான் சந்திக்கிற எல்லா மனுஷங்களையும் கொல்லணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலேயே வேற வேற இடங்களுக்கு பயணம் பண்ணி எல்லா மனுஷங்களையும் கொல்ல ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு குறுக்க மான்ஸ்டர்ஸ் வந்தா மான்ஸ்டர்ஸையும் கொன்னுட்டு வந்திருக்கு. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று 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 ஒரு நாள் டக்குன்னு அதுக்கு யோசிக்கிற அறிவு வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது யோசிக்கிறதுக்கான அந்த ஒரு பவர் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அப்பதான் அதுக்கு தெரிய வந்திருக்கு தான் ஒரு வைவன் அப்படின்னும் தனக்குள்ள அதிகமான அளவு ஸ்ட்ரென்த் இருக்கும் அப்படின்னும். ஆனால் இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, தான் எப்படி ஸ்ட்ராங்காக மாறணும் அப்படின்னு சொல்லி அந்த வைவனுக்கு சுத்தமாக புரியலை. அப்பதான் அதுக்கான ஆன்சரையும் அது கண்டுபிடிச்சிச்சு. அது மனுஷங்களை சாப்பிட்டதுனால இல்லை, அது மான்ஸ்டர்ஸை நிறையா சாப்பிட்டுச்சுல, அந்த ஒரு காரணத்தினால தான் தான் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மாறிட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தெரிய வந்திருக்கு. ஏன்னா அது உடம்புல இருக்கிற ஒரு விஷயம் இந்த மான்ஸ்டர்ஸை சாப்பிட சாப்பிட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறிக்கிட்டே இருந்திருக்கு. அதுதான் ஒரு மேஜிக் கிறிஸ்டல். ஸோ இதுக்கப்புறமே இந்த காரஸ் வெறும் மேஜிக் கிறிஸ்டல்ஸாக தேடி போய் அந்த மான்ஸ்டர்ஸாக தோக்கடிச்சு அதுங்க கிட்ட இருக்கிற மேஜிக் கிறிஸ்டலை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஏதாவது மனுஷங்க மேஜிக் எக்யூப்மெண்ட்ஸ் கொண்டு வந்தால் அதையும் எடுத்துக்கிறோம். அதுலேயும் இந்த மாதிரி வைவன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ஸான கிரியேச்சர்ஸ். அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த ஒரு காரஸ் மேஜிக்கையும் கற்றுக்கிட்டு அது மூலமாக இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு பரந்த பாலைவனத்துக்கு வந்திருக்கு. வந்து இந்த இடத்தையே தன்னோட கூடாரமாகவும் மாற்றிருக்கு. அப்படி ஒரு நாள் ஒரு சில மனுஷங்க இதோட தூக்கத்தை கெடுக்கிறதுக்காகவே வந்திருக்கானுங்க. அப்ப இதுக்கு ஒரு ஸ்மெல் வந்திருக்கு. தன்னோட ஒரு கண்ணை குத்துன அந்த ஒரு மனுஷன் இங்கே தான் இருக்கான், அவனை நான் பார்த்துட்டேன், இப்போ கண்டிப்பாக நான் அவனை கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வெறியோட நேராக நம்ம ஜின்னை பார்க்கறதுக்காக கிளம்பி வந்திருக்கு.
இப்போ தன்னோட உடம்ப ஃபுல்லாக ஹீல் பண்ண உடனே இப்போ நம்ம ஜின்னை பார்த்து நான் உன்னை கண்டிப்பாக கொன்னே தீருவேன் ஹியூமன் அப்படின்னு சொல்லும். உடனே நம்ம ஜின்னு, என்னது இதனால ஹீல் பண்ண முடியுமா? இது என்ன வைவனா இல்லை வேற எதுவுமா? இருந்தாலும் எல்லாத்தையும் ஹீல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் இது மேஜிக்கை யூஸ் பண்ணதையே என்னால் நம்ப முடியலை அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ இந்த காரஸ் ஸ்லோ அப்படின்னு சொல்லும். சொன்ன உடனே ஒரு வித்தியாசமான அலைகள் நம்ம ஜின்னை வந்து தாக்க ஆரம்பிச்சிரும். ஒரு மாதிரி மேஜிக் இருக்கிற அலைகள். இது எல்லாம் பட்ட உடனே நம்ம ஜின்னுக்கு சிஸ்டம்ல இருந்து நோட்டிபிகேஷன் வரும். இந்த காரஸ் இருக்குல்ல, அது ஸ்பீட் ரிடக்ஷன் மேஜிக்கை யூஸ் பண்ணியிருக்கு. ஸோ இது ஒரு டிராகன் ரேஸோட மேஜிக் அப்படின்றதுனால நம்ம ஜின்னு மேல இது அதிகப்படியான எஃபெக்டை ஏற்படுத்தும். நம்ம ஜின்னு யோசிப்பான், என்னது இது 50 பாயிண்ட் எஜிலிட்டியை வெறும் ஒரே மேஜிக்கை வச்சு குறைச்சிருச்சா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருப்பான். உடனே இந்த வைவனும் கேட்கும், என்ன ஆச்சரியமா இருக்கா ஹியூமன், உன்னால இதுக்கு முன்னாடி நீ வந்து பண்ணியே அந்த மாதிரிலாம் வேகமாலாம் நவுறவே முடியாது அப்படின்னு சொல்லும் போது 100 பாயிண்ட்டை எஜிலிட்டிக்கு போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் ஒரு பெரிய ஜம்ப் எடுத்து முன்னாடி வந்து நிற்பான். என்ன ஆச்சரியமா இருக்கா வைவன், இன்னும் பல ஆச்சரியங்கள் உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கண்ணிலையும் ஒரு குத்து முடிஞ்சு கா அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும். உடனே அப்படியே ஹியூமன் ஹியூமன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா. என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருக்கன்னோடனே எப்படி எப்படி என்னோட மேஜிக்கு உண்மையிலே பர்ஃபெக்டான ஒன்று அப்படின்னு சொல்லும். ஆ ஆ ஆ உன்னோடது பர்ஃபெக்ட் தான், ஆனால் இந்த மாதிரிலாம் சூழ்நிலை வரும்னு தெரிஞ்சுதான் நான் முன்னாடியே கொஞ்சம் பாயிண்ட்ஸை சேவ் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா முரீம்ல யாரை சந்திப்போம் என்ன நடக்கும் அப்படின்றத நம்மளால கணிக்கவே முடியாது, அதனால தான் கொஞ்சம் நிறைய பாயிண்ட்ஸை வச்சுருந்தேன். எனக்கு ஒரு ட்ரம்ப் கார்டு இருக்கணும்ல அப்படின்னு சொல்லுவான். உடனே இதுக்கு என்ன அர்த்தம், எனக்கு இது புரியவே இல்லையேனோனே, சிம்பிள், உன்னோட மேஜிக் என்னைய ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நம்ம ஜின் சொல்லுவான். சரி இப்போ வெட்டி பேச்சு எல்லாத்தையும் விட்டுட்டு கடனை வசூலிப்போமா? அது மட்டும் இல்லாமல் 3 வருஷத்துக்கான வட்டியையும் சேர்த்து தான் நான் இப்போ கடனை வசூலிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வருவான். உடனே டார்க் பைண்டிங் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு மேஜிக்கை இந்த காரஸ் யூஸ் பண்ணும். அது மூலமா வித்தியாசமான நிறைய தாண்டு ரூட்ஸ் வந்து அப்படியே கீழே இருந்து வந்து நம்ம ஜின்னை பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது ஒரு பெரிய பைண்டிங் மேஜிக். இதை யூஸ் பண்ணதுல இதுல நிறைய அந்த முட்கள்லாம் இருக்குல்ல, ஸோ இந்த முள்ளியெல்லாம் நம்ம ஜின்னு மேல படப்பட பேரலைசிங் பாய்சன், நோ பாய்சன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாய்சன்ஸ் நம்ம ஜின்னோட உடம்புக்குள்ள போக ஆரம்பிச்சிரும். நம்ம ஜின்னு அப்படியே அசையாம இருப்பான். இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். நீ உன்னோட கவனத்தை சதற விட்டுட்ட ஹியூமன், அதனாலதான் இதுல மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லும். உடனே நம்ம ஜின்னும் கவனத்தை சதற விட்டுட்டேனா, ஆமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். என்ன உனக்கு பயமா இல்லையா, என்ன அமைதியாவே இருக்கன்னோனே, நீ யோசிச்சு பாரு, ஒருத்தன் உன்ன மாதிரி ஒரு மான்ஸ்டரை முன்னாடி பார்த்தும் கூட இப்படி அமைதியா பயமே இல்லாம இருக்கான் அப்படின்னா அதுக்கு ரெண்டுல ஒரு காரணம் தான் இருக்கும். மொத காரணம், அவன் தைரியமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பான். ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா? என்ன மாதிரி எந்த ஒரு பயமும் இல்லாம என்னோட எபிலிட்டிஸ் எல்லாத்துலேயும் முழு நம்பிக்கை வச்சு உன்ன மாதிரி எவன் வந்தாலும் எதிர்த்து நிற்கிறதுக்கு தில்லோட இருப்பான் பாத்தியா, அதுதான் ரெண்டாவது காரணம், என்னோட காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு இப்போ அதுக்கு நேராக பார்ப்பான். இப்போ 100 பாய்சன் இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னுக்கு ஒன்று கிடச்சிச்சுல, அது இருக்கிறதுனால நம்ம ஜின்னை எந்த விதமான பாய்சனும் ஒன்றுமே பண்ணாது. சரி, இதை பண்ண போகிறோம் அப்படின்னா உனக்கு நான் இன்னும் கொஞ்சம் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரென்த்லையும் ஹெச்பிலையும் இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை போடுவான். போட்டு அந்த பைண்டிங் மேஜிக்கை உடச்சிக்கிட்டு வெளில வந்து நிற்பான். ஸ்பீட் ரிடக்ஷனு அப்புறம் பைண்டிங் மேஜிக்கு எல்லாம் நல்லா தான் வச்சிருக்க, ஆனால் வேற எந்த மேஜிக்கும் கற்றுக்கலையா? நீ ரொம்ப கான்ஃபிடென்ஸோட பேசுனதை பார்த்தா என்னைய கண்டிப்பாக கொல்றதுக்கு எக்கச்சக்க மேஜிக்கை எடுத்துட்டு வருவேன்னு நினச்சேன், இந்த ரெண்டு மேஜிக் மட்டும்தான் உன்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்பான். இப்போ இந்த மான்ஸ்டர் கேட்கும், இதெல்லாம் எப்படி அப்படின்னு. உடனே நம்ம ஜின் சொல்லுவான், இதுவும் மேஜிக் தான், என்ன என்னால் மட்டும் யூஸ் பண்ணக்கூடிய மேஜிக் அப்படின்னு. மேஜிக்கா? ஆமாம், இப்போ பார் என்னோட மேஜிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக மூவ் பண்ணி அந்த மான்ஸ்டரோட காலை வெட்டிடுவான். அவ்வளோதான். இப்போ கால் இல்லாததுனால பேலன்ஸ் தவறி கீழே விழுக போகும். அப்போ வாளை வச்சு நம்ம ஜின்னை அடிக்கலான்னு வரும். ஆனால் நம்மால் வாழையே பீஸ் பீஸாக வெட்டிடுவாரு. இப்போ உடனே இந்த monster slow dark binding magic ஆரோன்னு தனக்கு தெரிஞ்ச எல்லா வித்தையும் இறக்கும். ஆனால் நம்ம வித்தக்காரன்ட்ட ஒரு வித்தையும் பலிக்காது. எல்லாத்துலேருந்து ஈஸியாக தப்பிச்சு தன்னை நோக்கி வர எல்லா அட்டாக்ஸையும் தடுத்து ரொம்ப வேகமாக இந்த மான்ஸ்டரோட கை முதுகுன்னு எல்லா இடத்துலையும் வெட்ட ஆரம்பிச்சிருவான். அதுக்கு மேலே இந்த மான்ஸ்டரால வெட்டு வாங்க மட்டும்தான் முடியுமே தவிர திருப்பி எதிர்த்து ஒரு அடி கூட அடிக்க முடியாது. இப்போ எக்கச்சக்க வெட்டு வெட்டினதுனால அந்த மான்ஸ்டரால அதுக்கு மேலே நிற்கவே முடியாது. அப்படியே கீழே வந்து விழுந்துரும். இப்போ விழுந்து கிடக்கிற அந்த மான்ஸ்டரோட உடம்புல இருந்து எல்லா பக்கம் இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும். அப்படியே ரத்தம் பீச்சுக்கிட்டு அடிக்கும். உடனே நம்ம ஜின் கேட்பான், என்ன வாழணும்னு விருப்பம் இருக்கா அப்படின்னா உன்னோட ஹீலிங் மேஜிக்கை யூஸ் பண்ணு, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு. அப்படின்னா என்னோட உயிரை விட்டுருவியா அப்படின்னு சொல்லி அந்த மான்ஸ்டர் கேட்கும்போது, இல்லை, நீ இவ்வளோ ஈஸியாக சாகிறது எனக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் உன்னை எந்திரிக்க சொல்கிறேன். ஏன்னா நீ இன்னும் ஒரு 10 தடவை மட்டும் தாக்கு பிடிச்சிரு, அதுக்கப்புறம் நான் உன்னை கண்டிப்பாக கொன்றுவேன். இப்போ எந்திரிக்கிறியா அப்படின்னு கேட்பான். நீ ஒரு மோசமான ஆளாக இருக்க அப்படின்னு இந்த மான்ஸ்டர் சொல்லும்போது நீ அதை விட மோசமான ஆள்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ஜின் சொல்லுவான். உடனே இந்த காரஸ், அது என்னோட சுபாவம் தானே, நான் என்ன பண்ணணுமோ அதானே நான் பண்ணேன் அப்படின்னு இந்த காரஸும் கேட்கும். இப்போ நம்ம ஜின் சொல்லுவான், எனக்கு தெரியும் நீ எங்களை கொல்றதும் மனுஷங்க திருப்பி உங்களை கொல்றதும்னு இந்த ஒரு மோசமான காலச்சக்கரத்துல நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதுல ஒருத்தவங்க கொல்றதும் இன்னொருத்தவங்க சாகிறதும்னு இது திரும்பி திரும்பி தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்ப நானும் நான் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு ஸ்பியரை அப்படியே சம்மன் பண்ணிட்டு அந்த மான்ஸ்டர் பக்கத்துல வந்துடுவான். இப்ப இந்த மான்ஸ்டர் சொல்லும், என்னை கொன்று அப்படின்னு. இப்ப அந்த மான்ஸ்டருக்கு ஃபைனலா தன்னோட நன்றியை சொல்லுவான் நம்ம ஜின், இத்தனை நாளா உயிரோட இருந்ததுக்காக, அது மட்டும் இல்லாம என் கையால சாகிறதுக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான்ஸ்டரை கொன்றுவான். அதை கொன்ன உடனே சிஸ்டம்ல இருந்து நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிக்கும். நம்ம ஜின்னு ஒரு நேம்டு மான்ஸ்டரை தோக்கடிச்சிட்டான், அதுவும் காரஸ் மாதிரி ஒரு மான்ஸ்டரை தோக்கடிச்சிட்டான்னு நிறைய நோட்டிஃபிகேஷன் வரும். ஆனா இது எதையும் பார்க்கறதுல நம்ம ஜின்னுக்கு விருப்பம் இல்லை. நம்ம ஜின்னு இப்ப பின்னாடி திரும்பி பார்ப்பான். அப்ப தேக்யும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். நம்ம ஜின்னு திரும்பி பார்க்கும்போது அன்னைக்கு நம்ம ஜின் கூட இருந்து இறந்து போனவங்க எல்லாரும் அவன் கண்ணுக்கு தெரிவாங்க. அவங்க எல்லாரும் தெரிய தெரிய சிஸ்டமும் ரிவார்ட்ஸை கால்குலேட் பண்ணிட்டே வரும்ல. சிஸ்டமோட ரிவார்டை விட தனக்கு இந்த சந்தோஷமான முகங்களை பார்க்கறது தான் ஒரு பெரிய ரிவார்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் நினைப்பான். ஏன்னா தன்னை 3 வருஷமா பயமுறுத்திக்கிட்டு இருந்த ஒரு கனவுல இருந்து இப்பதான் நம்ம ஜின் விடுபட்டிருக்கான். ஒரு சங்கிலி மாதிரி நம்ம ஜின்னை போட்டு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்ப நம்ம ஜின் ஒரு வழியா இந்த குற்ற உணர்ச்சி எல்லாத்துல இருந்தும் மீண்டு வந்துட்டான். இதுல இருந்து அவனால ஃபுல்லா மீண்டு வர முடியாது, இருந்தாலும் அட்லீஸ்ட் இவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம ஜின் இனிமேல் கொஞ்சம் நிம்மதியா இருப்பான், அவ்வளோதான். இப்ப இந்த ஒரு சண்டை முடிஞ்சிட்டதுனால இப்ப உயிரோட இருக்கிற நம்ம ஜின்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வேக வேகமா ஓடி வந்து என்ன உனக்கு ஓகேவா, உனக்கு எங்கேயாவது அடிபட்டிருக்கா, தேக்கியும் தேக்கியும் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஜின் சிரிச்சுக்கிட்டே அவங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்ப உடனே அந்த பொண்ணு தன்னோட கண்ணத்தை கிள்ளி பார்த்து இது ஒன்றும் கனவு கிடையாதே அப்படின்னு கேட்கும். இன்னொரு பக்கம் என்னோட நம்ம ஹண்டர் கிம் தேக்கியும் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருப்பாரு. நம்ம பட்லர் கிம்மெல்லாம் கிரேட் வார் நடந்தப்ப கூட உங்களை மாதிரி ஒரு ஆளை பாக்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், உண்மையிலே சூப்பர் அப்படின்பாரு. உடனே நம்ம ஆள் இருக்கார்ல சோயி, அவரு சரி சரி எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, இப்ப நம்ம கிளீனப் ப்ராசஸா ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லுவாரு. சொன்ன உடனே நம்ம ஜின்னு அதெல்லாம் நல்ல யோசனை தான், ஆனா இது எப்படி நம்ம கிளீனப் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கேட்பான். ஏன்னா இவ்வளோ பெரிய மான்ஸ்டரை மொத்தமாக வெட்டி எடுத்து இதோட லூட்டெல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு நாள் பத்தாது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய மான்ஸ்டர் இது. இதோட பாடியோட லென்த் மட்டுமே கிட்டத்தட்ட 50 மீட்டர்.
ஒருவேளை இதை 5 பேர் செய்யணும்னா அதுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆகும். அது மட்டும் கிடையாது, நம்ம ஹண்டர் இம்முக்கெல்லாம் இப்படி ஒரு மான்ஸ்டர் இருக்குல்ல இந்த வைவனு, இதோட ஸ்கேல்ஸ்ல ஒரு ஸ்கேலை எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கிறப்ப நான்லாம் என்ன பண்ண போறேன் அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. ஒருவேளை இதை நம்ம வெட்டிட்டாலும் எப்படி இதெல்லாத்தையும் எடுத்துட்டு போறது அப்படின்னு நம்ம சோயெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாரு. நம்ம ஜின்னு யோசிப்பான், சை இது ரொம்ப ரொம்ப கொடுமையா இருக்கே, டக்குன்னு இதை இன்வென்ட்ரியில எடுத்து போட்டு அப்படியே வெளில எடுத்துட்டு போயிடலாம், இவங்க யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க சிஸ்டம் பத்தியெல்லாம். ஆனா இவங்க கில்டு மெம்பர்ஸா இருந்தாலும் ரிப்போர்ட்டர்ஸ் வெளில வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் வெளில போய் இதை வெளில எங்கேயாவது விற்கணும்னு நினைச்சேன்னா எல்லா பக்கமும் அப்புறம் ஏன் நியூஸை தான் பரபரப்பா போய்கிட்டு இருக்கும். அந்த படப்பிடிப்புக்கு நடுவுல ஜின் தேக்கியும் ஒரு சிஸ்டம் யூசரா, ஜின் தேக்கியும் ஒரு ஹண்டரே கிடையாது, இவளாம் ஒரு ஹண்டரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொட்டை எழுத்துல நியூஸ் போட ஆரம்பிச்சிருவானுங்க. அதனால இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு வேற ஒரு யோசனை சொல்லுவான். நான் போயிட்டு நிறைய பேரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு. உடனே எல்லாரும் திரும்பி பார்த்த உடனே இந்த ஒரு ஏராங்கேட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் ரீஜெனரேட் ஆகும் அப்படிதானே, இன்னைக்கு தான் மொதல் நாள், ஸோ கண்டிப்பா நான் போயிட்டு திரும்பி வந்தேன்னா மிச்சம் இருக்கிற 6 நாளுக்குள்ள என்னால் யாரையாவது கூட்டிட்டு வந்துட முடியும். அவங்கள வச்சு நான் கண்டிப்பா இந்த ஒரு மான்ஸ்டரை நம்ம பிரிச்சு பிரிச்சு எடுத்துட்டு போயிடலாம். அது மட்டும் கிடையாது, இப்ப நம்ம வரப்பதான் நிறைய மான்ஸ்டரோட சண்டை போட்டோம், ஆனா போறப்ப அந்த மான்ஸ்டர்ஸ் எதுவும் இருக்காது, ஸோ சீக்கிரமா போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு ஒரு நல்ல யோசனையை கொடுப்பான். அதுதான் இப்போதைக்கு இவங்கள்ட்ட இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷனும் கூட. ஆனா நம்ம சோய் கேட்பாரு, நீ இப்பதான் சண்டை போட்ட, உனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கணுமே, உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோட எனர்ஜி எப்பயுமே ஃபுல்லு தான், நான் boost is the secret of my energy குடிக்கிறவன், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்க கவலையே படாதீங்க, வேணும்னா என் மேல வேணும்னா ஒரு ரெக்கவரி மேஜிக்கை போட்டு விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லும் போது, அப்படியா அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், அப்ப பட்லர் கிம்மையும் கூட்டிட்டு போ அப்படின்றவாரு. எதுக்கு எதுக்கு அவரும் அப்படின்னு சொல்லும் போது, ஏன்னா இதை நீ போயிட்டு வந்துட்டு கூட்டிட்டு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்ல, அது மட்டும் கிடையாது, நீ போய் பீராங் ஹண்டர்ஸை கூட்டிட்டு வர்றதுக்கும் நான் போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு, எனக்கு பழைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அந்த கனெக்ஷன்ஸை வச்சு நான் ஈஸியா நிறைய பேரை கூட்டிட்டு வந்துடுவேன் அப்படின்னு நம்ம பட்லர் கிம் சொல்லுவாரு. இப்பதான் நம்ம ஜின்னுக்கு ஞாபகம் வரும், ஆமா ஆமா இந்த தாத்தா யாருன்றதை நான் மறந்து போயிட்டேன், இவரும் முன்னாடி பிரைம்ல கொஞ்சம் பெரிய ஆளா இருந்தவர் தான், கண்டிப்பா இவர் போனார்னா நிறைய பேரை ஈஸியா கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னோடனே நம்ம ஜின்னும் சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னோடனே இந்த பட்லர் கிம் சொல்லுவாரு, தூக்கிச்சிக்கோ அப்படின்னு. அப்படின்னா அப்படின்னு கேட்கும்போது, அதான் உப்பு மூட்டை கூட்டிட்டு போ. ஐயோ உப்பு மூட்டையா, இந்த வயசுல உனக்கு உப்பு மூட்டை கேக்குதா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா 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 நீ என்னை கூட்டிட்டு போய் தான் ஆகணும், இங்க பாத்தியா என் முட்டியெல்லாம் ரொம்ப வலிக்குது, அதனால என்னைய கூட்டிட்டு போ அப்படின்னோடனே, சை இந்த ஆளு லூஸா தான் இருக்கான், நம்ம பார்க்குற வயசான ஆளுங்க எல்லாருமே பைத்தியமா தான் வருதுங்க, என்ன பண்றது, சரி வா போய் தொலைவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னும் கூப்பிட்டுக்கிட்டு ரொம்ப வேகமா ஓட ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம சோய் யோசிப்பாரு, இவன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான டேலண்டடான ஆள்னு எனக்கு தெரியும், ஆனா ஒரு நேம்டு மான்ஸ்டரை தன்னந்தனியா தோக்கடிக்கிற அளவுக்கு இவன் ஸ்ட்ராங்கா, அதுவும் அந்த நேம்டு மான்ஸ்டரால ஒண்ணுமே பண்ண முடியல, இந்த அளவுக்கு இவன் எப்படி ஸ்ட்ராங்கா மாறினா? ஆனாலும் எனக்கு என்னமோ இது இவனோட ஃபுல் பவர் இல்லைன்னு தான் தோணுது. அப்படின்னா இவனோட ஃபுல் பவர் என்னவா இருக்கும்? என்னால் யோசிச்சு பார்க்க கூட முடியல. யார் சாமி நீ அப்படின்னு சொல்லி நம்ம சோ யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்போ நம்ம ஜின்னு ரொம்ப வேக வேகமா ஓடி சீக்கிரமாவே அந்த பாலைவனத்தை கடந்து அந்த ஃபாரஸ்டுக்குள்ளேயும் வந்துருவான். பரவாயில்லையே, நம்ம இவ்வளோ வேகமா வந்துட்டோமே, கொஞ்சம் பொறுமையா போறதுதான் இனிமேல் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லும் போதே நம்ம ஜின்னு பொறுமையா என்ன இருங்க ஒரு பிரேக்கை போடுவோம்னு சொல்லி சடனா பிரேக்கை போடுவான். உடனே அவரும் கேட்பாரு என்னாச்சு அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு இல்ல இது எல்லாமே நான் நினைச்ச மாதிரியே நடக்குது, என்ன அப்படின்னு அவரும் கேட்கும்போது ஒன்றும் இல்லை, இங்க சிங்கத்தை வேட்டையாடுறதுக்கு ஒரு சில கழுத புலியெல்லாம் ஒளிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னு அந்த பட்லர் கிம்மை இறக்கி விட்டுட்டு எல்லாரும் வெளியே வரீங்களா அப்படின்னு கேட்பான். பார்த்தா எந்த சவுண்டுமே கேட்காது. வெளியே வாங்கடா பைத்தியக்காரனுங்களா, நீங்கெல்லாம் இங்கே தான் ஒளிஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், இல்ல நீங்க வரீங்களா இல்ல ஒவ்வொருத்தன் பேரா கூப்பிடவா அப்படின்னோனே இப்ப எல்லாரும் வெளியே வருவானுங்க. இவனுங்க வெளில வந்த உடனே அதுலயும் முக்கியமா அந்த வான் இருக்கானே, என்ன நேம்டு மான்ஸ்டரை பார்த்ததுனால உனக்கு மூளைகீழ குழம்பி போச்சா, நீ என்ன சுச்சுவேஷன்ல இருக்கன்னு உனக்கு தெரியவே இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வான் கேட்பான். உடனே நம்ம ஜின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கெல்லாம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு போறதுக்காக நீ வெயிட் பண்ணல அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியுது. அப்படின்னா நாங்கெல்லாம் வரட்டும், எங்களை இப்படியே அடிச்சு எங்க எல்லாரையும் கொன்றலாம் அப்படின்னு தானே வெயிட் பண்ற, இப்ப சொல்லு யாருக்கு சுச்சுவேஷன் புரியல அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் கேட்பான். உடனே இந்த வான் சொல்லுவான், டேய் முட்டாள், நான் இதுக்கு முன்னாடி நீ பேசினதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? நேம்டு மான்ஸ்டர் அங்கிருந்து பக்கத்துல வந்துரும் அப்படின்றதுக்காக தான். ஆனா இப்ப அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். நீ எப்படி அந்த நேம்டு மான்ஸ்டர் கிட்ட இருந்து ஓடி வந்தேன்னு எனக்கு தெரியல. ஆனா இனிமேல் இங்க இருந்து உன்னாலையும் உன்னோட கில்டு மெம்பர்ஸாலையும் கண்டிப்பா தப்பிச்சு போகவே முடியாது அப்படின்னு சொல்லிடுவான். உங்க எல்லாரையும் கொல்ல போறேன்னு சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னும் பட்லர் கிம்மும் அவங்க ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து முழிச்சுக்கிட்டு கி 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 அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிடுவாங்க. ஏன்னா ஒரு தமிழ் பட வில்லன் எப்படி பேசுவானோ அந்த மாதிரியே நீ பேசுறடா, ஒரு ஜெனரிக் வில்லன் இப்படி தாண்டா பேசணும், ஏன் தமிழ் பட வில்லன்களே நீ மிஞ்சிட்டடா, சூப்பர்ரா போடா அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னெல்லாம் பாராட்டிக்கிட்டு இருப்பான். உடனே இந்த வானு, என்ன உனக்கு உண்மையிலே மூளை குழம்பி போச்சா, இன்னமும் சிரிச்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னோனே இப்ப நம்ம ஜின் சொல்லுவான், வான் மியூங்கியூன், நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லல, உனக்கு அப்பவே வார்னிங் கொடுத்தேன் தானே, நீ இனிமேல் என்னை கனவுல கூட எதிர்க்கக்கூடாது அப்படின்னு.
அது எல்லாத்தையும் மறந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அங்கிருந்து மறைஞ்சு இந்த வானுக்கு பின்னாடி வந்து நிற்பான். இப்போ இந்த வானுக்கு இவன் எப்போ வந்தானே தெரியாது, அவ்வளோ வேகமாக நம்ம ஜின் பின்னாடி வந்து நின்றுப்பான். இப்போ நம்ம ஜின்னு இந்த வானை எப்படி சமாளிக்க போகிறான், அதுக்கப்புறம் வெளில போயிட்டு இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் எப்படி எதிர்கொள்ள போகிறான், இனிமேல் எந்தெந்த மாதிரியான கதைலாம் வரப்போகுதுன்றத அடுத்த சாப்டர்ஸில் பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.